சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதம் கடைபிடிக்கப்படுவதையொட்டி திருவாரூர் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் பதாகைகளை ஏந்தி விபத்தில்லா பயணம் பற்றிய விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதம் ஜனவரி 1 முதல் 31ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுவதையொட்டி திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கோட்ட பொறியாளர் இளம்வழுதி தலைமையில் விபத்தில்லா பயணம் பற்றிய விழிப்புணர்வு பேரணியை சாலை பாதுகாப்பு அலகு திருச்சி கோட்ட பொறியாளர் புவனேஸ்வரி துவங்கி வைத்தார். பேரணியின் போது பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை நெடுஞ்சாலைத்துறையினர் வழங்கினர். திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு தொடங்கிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியில் போக்குவரத்தில் பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்ளும் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்கள் முழக்கமிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தியபடி திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் வரை சென்று பேரணியை நிறைவு செய்தனர். வாகனங்களில் பயணம் மேற்கொள்ளும் போது தலைக்கவசம் அணிய வேண்டும், செல்போன் பேசியபடி மது அருந்தியபடி வாகனம் ஓட்டக்கூடாது, ஓடும் பேருந்தில் ஏறக்கூடாது, சீட் பெல்ட் அணிந்து வாகனம் ஓட்ட வேண்டும், அதிக வேகம் ஆபத்தானது என தெரிந்து கொள்ள வேண்டும், அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என தெரிவித்தனர்.